மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. 24/7 பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த 5 மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த 4 செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபேஸ் யோகா, அதாவது முகத்துக்கான யோகா. அதில் வந்து டார்க் சர்க்கிள்ஸ்க்காக நம்ம பார்க்க போகிறோம். டார்க் சர்க்கிள்ஸ்னால் கண்ணு கீழே கருவளையம் இருக்கும். அது வந்து வந்திருக்கிறத வராமல் எப்படி தடுக்கணும், வந்துச்சுன்னா அது எப்படி போக்கணுங்கிறதுக்காக வந்து நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். இல்லை மெயினாக ஒன்று தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில காரணங்கள் வந்து எதனால அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக வந்து போகாது. இந்த கண்கள் கீழே வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்காது, கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும். அதனால வந்து உங்களுக்கு கருப்பாக தெரிகிற ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, தூக்கமின்மை வந்து இருக்காது. சரியான கரெக்டாக வந்து ஒரு 8 மணி நேரமாவது கண்டிப்பாக தூங்கணும். அட்லீஸ்ட் 7 ஹவர்ஸாக நான் கண்டிப்பாக நம்ம தூங்கணும். அந்த மாதிரி நம்ம தூக்கம் இல்லைன்னா வந்து கண்கள் கீழே கருவளையம் வந்துடும். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நல்லா தூங்கி எழுந்துட்டாங்கன்னா தானாகவே வந்து அவங்களுக்கு அந்த டார்க் சர்க்கிள்ஸ்லாம் வந்து போயிடும். அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கும். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அயன் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க. ஆனால் ஆண்களுக்கும் அப்படி தான் இருக்கும். நிறைய வந்து லேப்டாப் ஸ்க்ரீனாக இருந்தாலும் சரி, மொபைல் பார்க்குறதா இருந்தாலும் சரி, சரியாக தூக்கமின்மை இல்லாமல் இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஐடி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கொஞ்சம் கண்ணு கீழே வந்து டார்க் சர்க்கிள்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து காரணங்கள்லாம் இருக்குது. ஸோ அது வராமல் தடுக்கிறதுக்காக எப்படி பண்ணுறதுன்னு வந்து நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, எந்த ரெண்டு விரல்களை வச்சுக்கலாம். ரெண்டு விரலை வச்சு இந்த we shape வந்து சொல்கிறோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வி ஷேப்புன்னு வரும். அதை வந்து அப்படியே வந்து நம்ம வச்சு அழுத்த போகிறோம். கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். கண்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம இந்த இடத்துல இங்கே எங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தோன்னா அந்த ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக வந்து சீராக வந்து போகும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறோம். இப்போ அந்த we shape வச்சுட்டு அப்படியே வந்து ரெண்டு வந்து நடுவிரலில் வந்து ஐப்ரோ ஆரம்பிக்கிற இடத்துலையும் இந்த ரெண்டு ஆள்காட்டி விரலும் ஐப்ரோ முடிகிற இடத்துலையும் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு கண்கள் நல்லா விரித்து பார்க்கணும். விரித்து பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுங்க. அப்படியே இதுலேயே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். இரண்டாவது முறை தளர்த்திக்கலாம்.
மூன்றாவது முறை. உங்களோட அந்த முழு விரல் கூட இங்கே கூட வந்து இந்த இடத்துல கூட நீங்கள் வச்சு இப்படி அழுத்தலாம், தப்பு இல்லை. தளர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிற்சி 2. அதில் வந்து நம்ம கொஞ்சம் அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த ஒரு விரல் மட்டும் எடுத்துக்கோங்க, ஆள்காட்டி விரல், அதோட நுனியை வந்து எடுக்கணும். இப்போ நிறைய இதில் வந்து நம்ம இந்த இடத்துல எடுத்திருப்போம். இப்போ வந்து நம்ம அந்த நுனியை வந்து நம்ம வைக்க போகிறோம். இந்த ஐப்ரோ ஸ்டார்ட் ஆகிற இடத்துல நல்ல ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒரு 10 வினாடிகள் வந்து கொடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே வந்து கொஞ்சம் கீழே இப்படி வந்து ஐப்ரோவோட சென்டரில் இந்த இடத்துல வந்து நம்ம அழுத்தம் கொடுக்க போகிறோம். ரொம்ப அழுத்தம் கூடாது, ரொம்ப வந்து கம்மியாகவும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. நல்லா நியூட்ரலாக வந்து நம்ம வச்சு வைக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே வந்து இந்த ஐப்ரோ இறங்குற இடத்துல வந்து நீங்கள் வைக்க போகிறோம், அழுத்த போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து கீழே இறங்கி இந்த இடத்துல இப்போ இந்த வந்து இங்கே எலும்பு மாதிரி இங்கே இந்த இடத்துல போகும். அந்த இடத்துல வந்து இப்படி இங்கே வச்சு நம்ம அழுத்தம் கொடுக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே மாதிரி இந்த கண்கள் ஆரம்பிக்கிற இடம், அதாவது நோஸ் வந்து மூக்கு வந்து ஆரம்பிக்கிற இடம், இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த 5 அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல 1, இங்கே 2, இங்கே 3, இந்த இடத்துல 4, இங்கே வந்து 5. 5 இடத்துலையும் வந்து நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது நம்ம கண்களுக்கும் சரி நல்லதாக இருக்கும், அந்த கருவளையங்களும் வந்து போயிடும். இப்போ அடுத்தது பயிற்சி 3. அதாவது அந்த மாதிரி இந்த 2 விரலும் சேர்த்து வச்சு எடுத்துட்டு இந்த கண்கள் கீழே, கண்கள் கிட்டேயே வந்து ரொம்ப போகக்கூடாது. அதே மாதிரி நெயில்ஸ் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். இதில் வந்து கண்ணு கீழே இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்த வந்து நம்ம அப்படியே நல்லா இப்படி இழுக்க போகிறோம். இதெல்லாம் சின்ன பசங்களாம் நம்மளால பயமுறுத்துறதுனாலும் சரி எல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம இப்போ பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, இதை வச்சு கீழே நல்லா இப்படி இழுத்துட்டு கண்களை வந்து நல்லா இப்படி மேலே பார்க்க போகிறோம். சில வினாடிகள் 1 2 நல்லா விரிச்சிட்டு மேலே பார்க்கணும். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இரண்டாவது முறை 1 2 3 4 5 6 7 8 9 10.
மூன்றாவது முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கண்ணு கீழே வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனாலும் சரி, இல்லை மிடில் ஏஜ் பீப்புள் சரி, இந்த இடத்துல வந்து ஐ பேக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் சதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ எப்படி இங்கே நம்ம டபுள் சின் சொல்கிறோமோ அதை மாதிரி இங்கே ஐ பேக் வந்து இங்கே வந்து ஒன்று இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து அதை இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து நல்லாவே சரியாயிடும். கருவளையங்களும் சரியாயிடும், ஐ பேக்கும் வந்து நம்ம நல்லா சரியாயிடும். ஆனால் அது கொஞ்சம் நீங்கள் ரெகுலரைஸாக பண்ணிட்டு வரணும். ஒரு டைம் செஞ்சு நமக்கு ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு 3 முறை செஞ்சுக்கணும், மூச்சு பயிற்சியும் செய்யணும். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு இரண்டு முறையாவது கண்டிப்பாக வந்து இதை செஞ்சுக்கணும். இந்த பயிற்சிக்கெல்லாம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம்? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலேஷன் பார்த்துடலாம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா? அந்த டென்சஸ்லயும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி ப்ராப்பரா கரெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது கூடவே என்னது, நம்ம நிறைய வேர்ப் ஃபார்ம்ஸ் பார்த்துருக்கோம். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் கூட தமிழ் அர்த்தங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா தமிழ் அர்த்தங்கள் தெரியும் போது நமக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இப்படிதான் இந்த வாக்கியத்தை அமைக்கணும், இப்படிதான் ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுக்காகவே நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், தமிழ் அர்த்தங்களோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய சென்டென்சஸ் நம்ம எழுதிக்கிட்டே இருக்க இருக்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ் நிறைய ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்க போறோம்? இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்க்க போறோம். இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறது என்னது? ஒரு கேள்விகளா பேசக்கூடியது, கேள்விகளா சொல்லக்கூடிய இடத்துல தான் இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னுவாங்க. ஸோ அப்ப கேள்விகளா சொல்றோம் இல்ல பதிலா கொடுக்குறோம். அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு எப்படி கேள்வி சொல்லலாம், எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதை எப்படி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலாங்கிறதையும் சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்கறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின், அது எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எதுவா இருந்தாலும் யார் வேணும்? ஃபர்ஸ்ட் வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா? So present then past, then PP, past participle. So three kinds of verb forms நம்ம கிட்ட இருக்கு. V1, V2, V3 அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம V1, V2, V3 என்ன எடுக்கிறோம்? கிவ். V1ங்கிறது கிவ்னு எடுக்கிறோம். கிவ்னா என்ன? கொடுக்க. ஒரு ஏதோ ஒரு பொருளையோ இல்லை ஒரு விஷயத்தையோ கொடுக்குறோம் இல்லையா? அப்ப கொடுக்க அப்படிங்கிறது. இதுவே வந்து V2 அப்படிங்கும்போது கேவ். கேவ்னா கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இல்லையா? கேவுங்கும் போது முடிஞ்சது இல்லையா? ஸோ he gave, அவர் கொடுத்தார் அப்படிங்கிறது தான். இல்லை she gave, அவள் கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி. V3 அப்படிங்கிறது வரும்போது பார்த்தோம்னா என்ன வரும்? கிவன். கிவனுங்கிறது வந்து கொடுக்கப்பட்டது இல்லையா? ஸோ கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் கிவ், கேவ், கிவன். ஸோ கொடுக்க, கொடுத்தார் அண்ட் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பிரிச்சு சொல்லிட்டோம். இப்போ இது நம்ம வந்து எப்படி ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுவோம். என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they. So இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? அண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கும் போது பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல்ல என்ன கொடுப்பாங்க? ஏவியை கொடுப்பாங்க. ஏவிங்கிறது ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஹேடுங்கிறத கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இன்ட்ரோவோட ரூல் என்ன? இன்ட்ராகேட்டிவோட ரூல். ஸோ அந்த ரூல் எழுதும் போது என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? ஏவி வருவாரு, ஃபாலோட் பை சப்ஜெக்ட் வருவாங்க. சப்ஜெக்ட் ஃபாலோட் பை யாரு? V3, அதாவது பிபி. ஸோ இப்போ இந்த ரூல் அப்ளை பண்ணும்போது ஏவி என்னது? ஹேட். சப்ஜெக்ட் வந்து என்ன பண்றோம்? I, we, you, தே என்ன எடுக்கிறோமோ எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஹேட் she, V3 என்னது நமக்கு இங்க? பிபி வந்து கிவன் இல்லையா? ஸோ ஹேட் she given. அப்போ ஹேட் she given அப்படின்னா அவ கொடுத்திருந்தாளா அப்படிங்கிற மாதிரி வந்துடும் இல்லையா? ஸோ இப்போ இதையே வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளா எழுதுறேன். அப்போ had she given the report. அப்போ என்ன அர்த்தம்? ரிப்போர்ட்டுங்கிறது என்னது? ஒரு அறிக்கை இல்லை, ஒரு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அப்போ என்ன பண்றோம்? அந்த ரிப்போர்ட்டை வந்து அவ என்ன பண்ணியிருந்தாளா? கொடுத்து இருந்தாள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ரிப்போர்ட் அவ கொடுத்திருந்தா அப்ப என்ன பண்ணிருப்ப அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவள், ஸோ the ரிப்போர்ட்லயே அவள் அறிக்கையை, அந்த எதுவுமே வேண்டாம், ஏன்னா அந்த தட்டுன்னு கொடுக்கல. அவள் அறிக்கையை கொடுத்திருந்தாள். கொடுத்து கொடுத்திருந்தால் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா வரும். அவ அந்த ரிப்போர்ட்டை கொடுத்திருந்தால் என்ன பண்ணிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அப்போ had she given the report அப்படின்னா என்ன? அவள் அந்த அறிக்கையை கொடுத்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இதே நீங்க பாசிட்டிவ்ல எழுதுனா என்ன பண்ணலாம்? She had given the report இல்லையா? இதுவே நெகட்டிவ்ல வரணும்னா யாரு சேர்க்கணும்? ரொம்ப ஷார்டஸ்ட் ஃபார்மா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல நாட்ங்கிறத சேர்த்துக்கலாம். அப்போ she hadn't given the report. இப்போ அவர் என்ன பண்ணல, ரிப்போர்ட்டை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஒரு கேள்வி, அந்த கேள்வியில இருந்து என்ன பண்றோம், நெகட்டிவ் ஃப்ரேம் பண்றோம், நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் ஃப்ரேம் பண்றோம். அப்போ ஒரே ஒரு பாசிட்டிவ் சென்டென்சஸ் வந்து நம்ம எப்படியெல்லாம் மாத்தலாங்கிறது பாருங்க. That is speciality of a past perfect. அதாவது த்ரீ கைண்ட் ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பாசிட்டிவ் பேசக்கூடிய அஃபர்மேஷன், நெகட்டிவா பேசக்கூடிய அஃபர்மேஷன் அண்ட் கொஸ்டினா பேசுறது, இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டினா கேட்கறது தான். ஸோ இந்த மாதிரி கேள்விகளை வந்து நிறைய பயன்படுத்துங்க. எங்க அது ஒன்னா நிறைய கேள்விகள் இருக்கு, டூ, did, அப்புறம் WH questions எல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். ஆனா இங்க பர்ஃபெக்டா பாஸ்ட்டை பத்தி பர்ஃபெக்டா சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த கேள்வி, இந்த இன்ட்ராகேட்டிவ்ஸ் நீங்க யூஸ் பண்ணணும். அதனால பிரிச்சு படிங்க, பிரிச்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேர்ப் ஃபார்மையும் இந்த ஃபார்மேஷனையும் வச்சு ஒரு செட் ஆஃப் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வானத்தை நம்ம பார்த்தோம்னா சன்னு மூணு ஒரே சைஸ்ல தெரியும். இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? ஏன்னா கிரகங்கள்ல எல்லாத்த விட சூரியன் தான் பெருசு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏர்த்துக்கும் மூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை விட ஏர்த்துக்கும் சன்னுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் மூணை விட கிட்டத்தட்ட 400 மடங்கு அதிகம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மூணை விட 400 மடங்கு அதிகம் தான் சூரியனுடைய சைஸு. ஸோ இது ரெண்டும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனாலையோ ஈக்குவல் சைஸில் இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, பார்க்கறதுக்கு ரெண்டுக்கும் ஒன்றா தெரியுது. எல்லா கண்டுபிடிப்பையும் யாராவது ஒருத்தங்க தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அண்ட் கண்டுபிடிக்கும் போதே அவங்களுடைய பேரும் வச்சிருவாங்க, அடையாளம் ஆயிடும். ஆனால் இந்த பிட்காயின் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியாதா. ஆனால் அதோடைய ஒரிஜினல் பிட்காயினுடைய வேல்யூ மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆஹா ஏறிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் எங்கேயா போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா பிட்காயின் நிறைய இடங்கள்ல லீகலாகவே இல்லை, இல்லீகலாகவும் நிறைய இடங்கள்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஏமாத்து வேலைகளும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பிட்காயினை கண்டுபிடிச்சது யாருன்னே தெரியல, ஆனால் வேல்யூ மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல வந்தேன். நம்ம யூஸ் பண்ற ப்ளூடூத்துக்கு ஏன் ப்ளூடூத் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன் ஒயிட் டூத்து, வேற ஏதாவது ஒரு பேர் வச்சிருக்கலாம், ஏன் டூத்துனே வச்சிருக்க வேணாம் மேப்பா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நார்வேயோடைய இளவரசர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேரே ஹெரால்டு ப்ளூடூத் தான். இவர் என்ன பண்ணாருன்னா, மக்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு சேர்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவர் கூட யாரா வேணாலும் ஜெல் ஆயிடுவாங்க. ஸோ அதனாலேயும் என்னமோ தெரியல, இந்த ப்ளூடூத் நிறைய டிவைஸோட பேர் ஆகுது இல்லையா, அதனால் அவரோட பேரே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹெரால்ட் ப்ளூடூத்லேருந்து ப்ளூடூத்தோடைய பேரை மட்டும் எடுத்து இந்த ப்ளூடூத்தான டிவைஸ்க்கு பேரை வச்சுட்டாங்க. அப்புறம் இப்போ வரைக்கும் நமக்கே தெரியாமல் இதை ப்ளூடூத்னு சொல்லி விட்டுருக்கோம். கம்ப்யூட்டரில் முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கேம் எதுன்னு தெரியுமா? 1971 கம்ப்யூட்டர் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு கேமை கண்டுபிடிச்சாங்க. இந்த கேம் தான் கம்ப்யூட்டரில் முதல் முதல்ல விளையாண்ட கேமா. அப்போவே இந்த கேம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஹிட். இப்போ நம்ம கிராஃபிக்ஸை இம்ப்ரூவ் பண்ணி வேற லெவல்லலாம் விளையாடிட்டு இருக்கோம். ஆதி காலத்தில் மனுஷங்கள்லாம் பால் நிறைய கறந்து அவங்க கிளம்பி போகும்போது அதெல்லாம் சேமிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய மாட்டோட இல்லைன்னா வந்து குதிரையோடைய அனிமல்ஸோட தோலெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்களாம் அதை சேகரித்து வச்சுக்கிறதுக்கு. அப்படி பால் சேகரித்து வச்சிருக்கும் போது அது நாளடைவில் கொஞ்ச நாள் கெட்டு போயிடும் இல்லையா. ஆனால் ஒரு சில பார்ட் மட்டும் கெட்டு போகாமே இருந்துச்சு. ஏன்னா அதில் ஒரு டைப் ஆஃப் பாக்டீரியா கலந்து அது தயிர் ஆயிடுச்சு. அந்த ஒரு விஷயத்தை பார்த்து எல்லாருமே சமஷாக்கு, அப்போ தயிரையும் நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு உருவானது தான் இந்த தயிர். தயிர் அப்படியே நாளடைவில் யோகட் ஆச்சு, அதில் கொஞ்சம் ஃப்ளேவரையும் கலந்தாச்சு. ஸோ பால், தயிர், யோகட் அப்படின்னு சொல்லி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இதுதான் காரணமா. இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 23ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 23 என்ன அப்படின்னா, அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. 1791ஆம் ஆண்டில் ஹெய்டி பகுதியில் ஏற்பட்ட அந்த அடிமை வணிகத்திற்கு எதிரான அந்த கிளர்ச்சியை நினைவூட்டும் வகையில் இந்த அடிமை வணிகம் மற்றும் அதன் ஒழிப்பு முறைக்கான தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. ஆப்பிரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த அடிமை வணிகை முறை மிகப்பெரிய அளவில் இருந்ததுங்க. 1730ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 15 கப்பல்களில் அடிமை வணிகத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அதே 1790ஆம் ஆண்டு காலகட்டங்களில் 132 கப்பல்களாக அதிகரித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, 1790ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 4,91,000க்கும் மேற்பட்ட கருப்பின மக்கள் அடிமைகளாக, கொத்தடிமைகளாக இருந்தனர். அதே 1861ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 40 லட்சமாக அந்த உயர்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அடிமை முறை என்பது மனிதர்களே மனிதர்களை அடிமையாக வைக்கக்கூடிய அந்த செயல்பாடைத்தான் இந்த அடிமை முறை என்று சொல்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடகு தொழிலாளர் முறை, இளம் வயதில் கட்டாய திருமணம், சிறுவர் கடத்தல், அதே மாதிரி வீட்டில் பணியாளர்களுடைய கொடுமை என்று பல கட்ட இந்த அடிமை வணிகத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு நினைவூட்டும் பன்னாட்டு நாளாகத்தான் இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 23 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய வெள்ளி விழா நாயகன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற மைக் மோகன் அவர்களுடைய பிறந்த தினம். மிகச்சிறந்த ஒரு திரைப்பட நடிகராக விளங்கினார். 1956ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் நாள் பிறந்தார். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என்று பல படங்களில் இவர் பல மொழி படங்களில் இவர் நடித்திருந்தாலும் தமிழ் படங்களில் அதிக அளவில் நடித்ததால் மிகவும் பிரபலமாக இவர் அறியப்பட்டார். இவர் வந்து முதன் முதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோகிலா அப்படிங்கிற படத்தில் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு அறிமுக காட்சியில் நடிச்சிருப்பார். அதில் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு ரோலை வந்து மோகன் அவர்கள் பண்ணியிருப்பார். மிகச்சிறந்த நடிகராகவும் அதில் வந்து வலம் வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1980ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நடித்த மூடுபனி படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இவருக்கு அமைந்தது. அது மட்டுமல்ல, மௌனராகம் படம் வந்து இவருக்கு எங்கேயோ இவருடைய வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கோவை தம்பியுடைய மதர்லேண்ட் பிக்சர்ஸ் அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து நிறைய நிறைய படங்களை வந்து இவர் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய படங்கள் என்று சொல்லும்போது இளையராஜா அவர்களுடைய இசை, அது மட்டுமல்ல இவர் அவருடைய படங்களில் முக்காவாசி படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா விதி, 100வது நாள், அதே மாதிரி ரெட்டைவால் குருவி, சகாதேவன் மகாதேவன் போன்ற பல வெற்றி படங்களில் வந்து நடித்திருக்கிறார். அனைத்து முக்கியமான காட்சிகளிலும் பாடல் காட்சிகளிலும் மைக் வைத்து தான் அவருடைய காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கும். அதனாலவே அவர் மைக் மோகன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த குரலில் வந்து இவர் பேசி நடித்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த நடிகராக விளங்கிய வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 23ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.